நான் யார்? சிவபக்தன். சிவமே சிவமே என்று சிவபெருமானை பூசிப்பேன். இருப்பினும் நான் மண்டலம் புகழும் காதியின் மீது அவதரித்து என் திசை துதி வசிஷ்டரா இதனால் விண்டல மதனாகிய சக்தி வேந்தனை பொய்யனாக்க வேண்டும் என்பதற்காக அவதாரம் கொண்டு நான் ராசரிசி பட்டம் பெற்றவன். மகா சிறப்பு சோங்கியே வன்கை புஷ்பத்துறை புங்கவன் வழிவந்த குசன் குசனவன் வசு மது மதுர்த்தன் என்னும் நாலு பேர்கள். குசனுக்கு கிரிவாச நாடுகள், குசன வசுவுக்கு கவசாபிக நாடுகள், வசுவுக்கு மதுமதியான நாடு, மதுர்த்தனுக்கு வாரணம் என் நாடு. அன்னவன் தவத்தால் கொடுக்கப்பட்டார். நான்கு நாடுகளை நீதி தவறாது ஆண்டு வந்தார்கள். மேற்கூறிய கவுசாமிக நாட்டை எனது தந்தை காதிமகார ஆண்டு வந்தார். அன்னவர் அருவம் பெரும் தவத்தால் கவசியனும் யானும் கோசல் என்ற பெண்ணும் குடிகளுக்கு எந்த விதமான தீங்கு நேராதபடி பாக்கியாக செய்து தவம் புரிந்து இன்று நாள் அனுப்பப்பட்ட மேனகைக்கு சாபம் கொடுத்தேன். சாபத்தை அறிந்த நான் என்ன செய்ய வேண்டும், எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று ராசரிசி விஸ்வாமித்திர மகரிஷிக்கு எவருக்கு தெரியும்? வேறொன்றுமில்லை. கழக சபை, ரத்தின சபை, மகா சபை என்று சொல்லக்கூடிய மூன்று வகை சபைகள் இருக்கிறது. இருந்த போதிலும் இன்று 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தெய்வீக சபை கொடுப்பது வழக்கம். எனக்கு அழைப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். நான் எங்கே செல்ல வேண்டும்? தெய்வீக சபை செல்ல வேண்டும்.
யார் வந்தார்கள்? 33 கோடி தேவர்கள், 47 ரிஷிமார்கள், கின்னரர், கிம்புருடர், கிருட காந்தவர், சித்தர், மித்தர் யாவரும் வந்திருக்கிறார்கள். ஆனா தெய்வ சபையில் எனக்கு ஒரு மரியாதை, ஆமா மிக மரியாதை. வாருங்கள் சாமி வரவேற்று ஆசனத்தில் அமர வைத்தார்கள். இருந்த போதிலும் தெய்வத்திற்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? பூலோகத்திலே அனைத்து உயிர் ஒன்றாகி அன்பான பூலோகத்திலே பொய் சொல்லாதவன், மனித பிறக்கக்கூடிய மனிதன் பொய் சொல்லாதவன் இருக்கின்றானா இல்லையா என்ற ஒரு சந்தேகம். யாருக்கு? தெய்வத்திற்கு சந்தேகம்.
அரங்க மேடையிலே விஸ்வாமித்திர மகரிஷியாக வருகை தந்திருக்கின்ற திரு குருநாதன் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பிலே கதர் ஆடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகின்றார்கள்.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய கிராம பொதுமக்களுக்கு எங்களுடைய கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
தம்பி லைட் அடிக்காத. பேராண்டி பேராண்டி லைட் அடிக்கக்கூடாது. அங்கே லைட் அடிக்கக்கூடாது.
தெய்வத்திற்கு சந்தேகமா? நான் என்ன செய்ய வேண்டும்? ஆஹா, சபதமிட்டு எனக்கும் வசிஷ்டருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட காரணத்தினாலே நான் என்ன செய்வேன்? அரிச்சந்திரன் நேரடியா சந்திப்பதற்காக புறப்பட்டு எங்கே? அயோத்தியா. அயோத்தியா நாட்டில் செல்வ செருக்குடன் புகழோங்கி வாழ்கிறான் ஹரிச்சந்திரன். பார்த்தேன், வரவேற்பு கொடுத்தார். வாருங்கள் சுவாமி, உட்காருங்கள், அமருங்கள் என்று வரவேற்பு கொடுத்தார். இருக்கட்டும், மங்களம் உண்டாகட்டும் ஹரிச்சந்திரா, மங்களம் உண்டாகட்டும் என்று கூறினேன். பூர்ண மாத்திரை தாங்கள் வந்த காரணம் யாது என்று கேட்டார். கேட்ட மாத்திரத்தில் நான் சொன்னேன், வேற ஒன்றுமில்லை, நாட்டு மக்களுக்காக, பொது மக்களுக்காக, உலக மக்களுக்காக நான் ஒரு யாகம் வளர்க்கப் போகின்றேன். யாகத்திற்கு கொஞ்சம் பொன் பொருள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது, தருகிறா தருகிறாயா என்று கேட்டேன். கேட்டேன், தந்திரமாக கேட்டேன், கொடுத்து விட்டேன். எவ்வளவு வேண்டும், எவ்வளவு வேண்டும், தாராளமாக கேளுங்கள், தடையென்று தருகிறேன் சுவாமி என்று கூறினார். ஹரிச்சந்திரா, எவ்வளவு வேண்டும் கேட்டார். வேறொன்றுமில்லை, பொதுமக்களுக்காக செய்யக்கூடிய யாகம். மற்ற பாறையின் மீது மதகரி யானை நிறுத்தி ஆங்காரம் கொண்ட வீர புனனை ஏற்றி அவன் கையிலே வெள்ளை கவல் கொடுத்து மாணிக்க கல் வைத்து சுழற்றி
சுழற்றி எறிந்தார். எவ்வுயிரம் போகுமோ?
அவ்வியம் பசும் பொன் வேண்டும் கேட்டேன், கொடுத்து விட்டார். கொடிய அந்நாட்டில் செல்வ செருக்குடன் புகழாங்கி வாழ்கிற காரணத்தினாலே கேட்கும் திரவியத்தை கொடுத்தாயா என்று கேட்டேன். என்ன செய்வேன் ராசரிசி, நான் நினைத்தால் என்ன செய்வேன்? ஆனால் எமராவா அயோத்தி நாட்டில் செல்வ செருக்குடன் புகழாங்கி வாழ்கிற காரணத்தினாலே கேட்கும் திரவியத்தை கொடுத்து விட்டார். அவன் என்ன செய்ய வேண்டும்? வீரமாக அவதாரம் எடுத்து ஹரிச்சந்திரன் விலை கொடுத்து வாங்கி மயான காக்கும்படி செய்தார். சென்று வா. ஓ, என்ன செய்வது? மேலும் ஹரிச்சந்திரனுக்கும் சந்திரமதிக்கும் ஒரு மகன் இருக்கிறான். அவன் என்ன செய்வான்? அக்கடி ஒருவன் அழைத்து காசியில் வாழும் காலகண்டனாக அவதாரம் எடுத்து ஹரிச்சந்திரனுடைய மகனையும் மனைவியும் விலை கொடுத்து வாங்கி படாத கொடுமையெல்லாம் படுத்துபடி செய்து வா, சென்று வா.
வேற ஒன்றுமில்லை. லோகிதாசன் தெப்ப செய்ய போயிருக்கிறான். அவன் திரும்பக்கூடாது. தாயும் சேயும் பிரிக்க வேண்டும். முருகனை நாகசர்ப்பமாக மாற்றி தேவதாசன் உயிரை அங்கேயே கபந்தர செய்ய வேண்டும். முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகா, வேலவா, நாகேந்திரா, கொடிய நாகசர்ப்பமாக காட்சியளிக்க வேண்டும். நாயா சுபமஸ்து.
வெற்றி.
என்ன செய்வேன்? ஆனா இருந்த போதிலும் எனக்கு வெற்றி.
முடிவதற்கு அங்கே.